சோறு கறி தான் வைக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு வந்து வேறு விதமாக வந்து நாங்கள் சோறு கறி வந்து சமைக்கிறேன்.
நீங்கள் அவரை பார்க்க போய் அதோட போகணும் நீங்கள்.
ஐயோ ஒரு நாள் போன நாள் முழுவா விட்டுட்டாங்க, தலையெல்லாம் சுருண்டுட்டாரு. அவன் வித்தியாசம் என்ன சமைச்சு கொடுக்குறேன்? பேச மாட்டாரு. இல்லம்மா என்ன கண்ணம்மா
அவ
எங்களோட ரோயாமா அன்றைக்கு ஒரு வித்தியாசமான முகத்தோட இருந்து பாட போறாங்க. யாருக்கும் இங்க பாருங்க, பாருங்க, செல்ல பிள்ளை என்ன கேட்குறேன், இது என்ன இதா இதான் எங்களோட அப்பா எப்படி வடிவம் பாத்தீங்களே, காட்டுல வச்சு இருக்கிறாங்க.
அடி அடி விட்டா போதும்.
ஆமா, இதை மட்டும் பிஸின்னு பார்த்தா
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு கருப்பு ரோஜா கருப்பு ரோஜா. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட கிச்சனுக்குள்ளே தான் நிற்கிறோம். அதாவது வந்து இன்றைக்கு வந்து மதிய சமையல் சமைக்கிறதுக்காக வந்து நாங்கள் எங்களோட கிச்சனுக்குள்ளே வந்து நிற்கிறோம். ஆனால் வந்து இன்றைக்கு வந்து மதிய சமையல்ன்றதுக்கு சோறு கறி தான் வைக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு வந்து வேறு விதமாக வந்து நாங்கள் சோறு கறி வந்து சமைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து தம்பிக்குட்டிக்கு வந்து ஏஞ்சம்மாவையும் தம்பிக்குட்டியை நெருக்க கூப்பிட்டேன். நம்ம அப்போ நிறுத்திட்டு ஏஞ்சம்மாவையும் கொண்டு நர்சரியில் விட்டுட்டு தம்பிக்குட்டிக்கு தலைமுடி வளர்ந்துட்டு அப்போ தலைமுடியை தம்பிக்குட்டியை கொண்டு வெட்டி போட்டு வர நேரம் பதினோரு மணி ஆச்சுது. நம்ம வந்து நாங்கள்லாம் குளிச்சு வழுக்கடை குளிக்கவே எல்லாம் நேரம் போயிடும்.
ம்.
அப்போ இன்றைக்கு வந்து சமைக்கிறதுக்கு வந்து நேரம் போயிடும். மற்ற மீன் சந்தைக்கும் போய் வாங்குறதுக்கும் நேரம் போயிடும்.
ஆ.
மண்டா பிறகு இன்றைக்கு நாங்கள் வந்து அரிசி மாவில் வந்து இந்த எடுத்து வச்சுக்க அரிசி மா இடியப்பமும் சாம்பாரும் வச்சு சாப்பிடுவோம். மண்டே நல்லா இருக்கும்.
ஆ
அப்போ ரோயா அம்மாவை கேட்டு நம்ம வேற நல்லா இருக்கும்டா. அவ சொன்னால் ஒவ்வொரு நாளும் நாங்கள் நாங்கள் சோறு சாப்பிட்றாங்க, இந்த இடியப்பமும் சாம்பாரும் வச்சு சாப்பிடுவோம்னு சொன்னா சரி ஓகே.
ஆ.
அப்போ அம்மா விருப்பத்துக்கு என்னங்க நாங்கள் இன்றைக்கு இடியப்பமும் சாம்பாரும் வச்சு சாப்பிட போகிறோம்.
ஆ.
உண்மையாகவே நல்லா இருக்கும். அப்போ அம்மா உடனே என்ன கேட்டவா, கூட இருக்குமா இடியப்பம் முடிக்கிறதா
ஆளுக்கு பாட்சா பாட்சா.
ஆ பார்த்தா இருக்கிறார் புளிவார் தானே நம்ம அதை அப்படி பார்த்தா இருக்கிறாரு புளிவார், அவர் இப்போ புளிஞ்சு இருக்கிறாரு.
ஆ.
புளிஞ்சு புளிஞ்சு நான் புளிஞ்சு ஓட்டேன்.
அதுதான்.
ஆ.
அப்போ சரி என்று போட்டு அப்போ இன்றைக்கி அம்மா நேற்று வந்து இந்த அரிசி மாவு வந்து வாங்கி தந்தவா. மெல்லிய சுடு தண்ணியில் வந்து ஒரு அளவான சுடு தண்ணியில் வந்து இந்த அரிசி மாவு வந்து குழச்சி அவிக்கிறது நல்ல பஞ்சு மாதிரி இடியப்பம் வரும். அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் இடியப்பமும் சாம்பாரும் தான் வச்சு சாப்பிட போகிறோம்.
ஆமா.
அதுக்கு முன்னே வந்து எங்கள் ரோயா அம்மாண்ட பாடலோட நாங்கள் வீடியோ தொடருவோம். பாருங்க, பாடல் பாடுறதுக்கு முன் ரோயா அம்மாவுக்கு ஒரு இது.
ஆ. அந்த தலைமுறை
இப்போ வந்து தம்பி குட்டி இடையில வந்து ஒலிம்பிட்டார். என்ன வேலை வந்து முதுவாக பார்த்துட்டு நித்திரை ஆக்கினாங்க நினைக்க ஒரு அளவழுக்கிட்டார். அப்போ ஒரு போய் ஆட்டிட்டு வந்தேன். திரும்பவும் நித்திரை போயிட்டார். எங்களோட ரோயா அம்மா அன்றைக்கு ஒரு வித்தியாசமான முகத்தோட இருந்து பாட போகிறாங்க. யாருக்கும் இங்கே பாருங்க, பாருங்க, செல்ல என்ன கேட்குறேன், இது என்ன இதா இதான் எங்களோட அப்பா டுடு அப்படி வடிவம் பார்த்தீங்களே, காட்டுல வச்சு கிடக்கு.
அடி அடி விட்டா டோப்பு.
ஆமா, இதை மட்டும் பிஸின்னு பார்த்தா
கன்ஃபார்ம் வர மாட்டாரு. நீங்கள் எடுத்தாலும் வந்தால் வேண்டாம் நான் சொல்லுவேன். என்ன அளவுக்கு வாங்க நம்ம பொருத்த வாங்க.
நீங்க அவரை பார்க்க போய் அதோட போகணும் நீங்கள்.
என்ன ஐயோ நான் போன நாள் அது முழுவா விட்டுட்டா போல நாங்கள் தலையெல்லாம் சுருண்டுட்டு. சரி, அப்போ இந்த என்ன பாட்டு பாட போறீங்க? பாட்டு நீங்கள் அம்மாவுக்கு காட்டுவோம் இருக்க என்ன பாட்டுல
என்ன வேணும் சொல்லுங்க பாருங்க. என்ன வேணும்? பாலூட்டி வளர்த்த கிளி பழங்கொடுத்து பார்த்த கிளி நான் வளர்த்த பச்சை கிளி நாளை வெறும் கச்சேரிக்கு சொல்லம்மா என்னன் கண்ணம்மா.
இது நேற்று பாடினி இல்லை
ஆண்டவன் சோதனையோ யார் படும் வேதனையோ நீதிக்கே தலை வளைந்தேன் நினைத்ததையே நினைத்து வந்தேன். வேதனைக்கு ஒரு மகனை வீதியிலே வளர்த்தி வந்தேன், வீட்டிலே வளர்த்து வந்தேன்.
வீட்டிலேயே
நீதிக்கே தலை குனிந்தேன் நினைத்ததையே செய்து வந்தேன். வேதனைக்கு ஒரு மகனை வீட்டினிலே வளர்த்து வந்தேன். சொல்லம்மா என்ன கண்ணம்மா. பாலூட்டி வளர்த்த கிளி பழம் கொடுத்து பார்த்த கிளி நான் வளர்த்த பச்சை கிளி நாளை வேறும் கச்சேரிக்கு சொல்லம்மா என்ன கண்ணம்மா.
அவர்.
இன்றைக்கு உண்மையாவ
ஓடும் போடுங்க பாருங்க.
இன்றைக்கு உண்மையாவ அம்மா அப்பா கிட்ட வாடி பார்த்தாங்களா கிணవ தட்டி
அம்மா தலையிலுக்கு அம்மா விட்டுட்டு
ஓ,
அம்மா இப்படி நீங்க ஒரு கையில் தெரியுங்க உங்களோட வீட்டை இப்படி இறங்கி விடாது அம்மா. சரியா என்ன என்ன இப்படி ஐயோ அடுப்பு கொண்ட தலையை கொடுத்துட்டு வந்துட்டேன்னா எனக்கு அப்படி
நான் நிற்கிறேன் வீட்டை, நான் நிற்கிறேன்.
சிக்க சிக்க போடுறேன் நான்.
இதான் எங்கட அப்பா போடுறதுக்கா
உங்களோட அப்பா போடுவேன். கேட்குது போட வடிவான மயிலது.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் அப்படியே ஓ அப்படியே இப்போ அப்படியே நாங்கள் சமையலுக்குள்ளே போ.
இங்க பொங்கி கொஞ்சம் ஆமா ஆளை பாருங்க.
ஓகே, இப்போ வந்து இடியப்பத்துக்கு வந்து மாவெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கிடையில் பார்ப்பீங்க எங்கே ரோசா அம்மாவை காணேன். ரோசா அம்மா வந்து தன் பேரை குட்டிக்கு வந்து கிரந்தி எண்ணெய் வாங்க போயிட்டா. அதாவது வந்து மருந்து கடையில் இல்லாட்டி மற்றது என்ன ஆயுர்வேதத்தில் வாங்கலாம்னு சொன்னது. அப்போ அதுக்கு நீங்கள் அவள் போயிட்டா டக்குன்னு போயிட்டு ஓடி வரலாம்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் என்ன சரி பிரச்சனை இல்லை, கவனமாக போட்டு வாங்கணும். ஆள் போட்டது கிரந்தி எண்ணெய் வாங்கணும் பிள்ளை கண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணில் அரிசிமா பஞ்சு மாதிரி அரிசிமா. இது வந்து சாம்பாருக்கு தேவையான எல்லாம் எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ வந்து நான் மாப்பிள்ளைக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா சாம்பாருக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்குறோம். வேறு மணி நிறைய மரக்கறியும் போடலாம். நாங்கள் கணக்காக தான் போடலாம் மரக்கறி. மற்ற செத்தல் வந்து உப்பில் ஊற விட்டுருக்குறேன்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா பொரிச்சு சாப்பிட்றதுக்கு பசங்க நாங்கள் பொரிச்சு தரட்டுமா சுடுதண்ணிக்கு தேவையான அளவு உப்பை வந்து குறைச்சாலும் ஆயில் கூடுமா சொல்லிக்கிறது. உப்பு வந்து நிறைய பாவிக்கக்கூடாது, சாப்பாடு கணக்காக இருக்கணும். சரிங்களா? இல்லை பஞ்சு மாதிரி உண்மையாக எனக்கு மாவெல்லாம் குழைக்க தெரியாமல் முந்தி இடியாப்பத்துக்கு. இப்போ நான் குழைப்பேன். இப்போ ஏஞ்ச குட்டினே சரியால் வந்து வாங்கி கொடுத்தா மயிலா பால் குடிச்சு கொண்டு இருக்கலாம். பார்த்தீங்களா? இப்படி ஆட்டி ஆட்டி குழைக்கும். எனக்கு முந்தி இடியாப்பம் அவிக்கே தெரியா, வீட்டில் குழைக்க தெரியாமா, அதான் பயம். இப்போ நான் குழைப்பேன். அம்மா இந்த அம்மா வாங்கி தந்தேன். இது வந்து நல்ல சுகம். இது தண்ணி நீக்கினா இடியாப்பம் புளிய சுகம் சுகமா. இப்படியே வடிவா கையால் எல்லாம் இதால் அப்படி குழைச்சி எடுத்து போட்டு அப்புறம் கையால் மட்டும் பதம் எடுக்கும். இவ்வளோ தண்ணியும் காணும். ஆக தண்ணி நீட்டா அப்புறம் ஒட்டி பிடிக்க முடியும். தம்பி குட்டி கழும்போடு மண்ணை கிளம்பணும் இப்போ நித்திர என்ன கொண்டு வந்து உங்கள் கோபத்துலேருந்து நல்ல நிற்கிறேன். சரி, இதை வந்து இப்போ என்ன செய்ய போகிறோம்னா அப்படியே வடிவாக குழைச்சி எடுக்க போகிறோம். இப்போ வந்து இடியப்பம் வந்து நான் புளிய போகிறேன். இந்த பார்த்தீங்களா, எல்லாம் தட்டை அடுக்கிட்டேன்.
என்ன அடியப்பத்தில் ரெண்டு குறையுது.
குறையுதோ அப்போ இன்னும் அடுக்கல மிச்சத்தை எடுத்து கொண்டு வந்துருக்கலாம் கையோடு.
ஓ,
சரி பரவாயில்ல, இப்போ இவ்வளோத்தையும் புளிஞ்சிட்டு முதல்ல இவ்வளோ புளி எனக்கு நாக்கு தள்ளும் போகிற கிட்டைக்கு தனியாக புளிகிறேன் எனக்கு.
எப்படியும் பீடியோக்கு புளிவியல், அதுக்கு அப்புறம் யார் புளிகிறது?
அதுதான் அதுக்கப்புறம் நீங்கள் புளிவீங்க.
முதல்ல இடியப்ப தட்டு வேண்டியிருக்கூடாது, இடியப்ப உரலும் சேர்த்து வேண்டியிருக்கணும்.
இந்த இடிய பொருள் வந்து சரியில்லை. நாங்கள் மாதனைக்கு ஆர்டர் பண்ணி எடுக்கணும், அந்த செய்ய கொடுத்து
இன்றைய கொண்டு கொடுத்துடுவோம்.
நல்லது. இது சாரி வைக்காண்டு விடல் தானே. சாரி வைக்கா வீட்டில் நிற்கிறீங்களா? ஒரே வேலையா தெரியுமா? எப்படி வசன் உங்களுக்கு குண்டுடியப்பமா விருப்பம்?
ஒரு தண்ணி புளி போகிற இடியப்பம் விருப்பம், அந்த குழைக்க நல்லா இருக்கும்.
ஆ, இது நல்லா சுட்டா இருக்கு. ஆனால் உண்மையாக சுட்டா இருக்கு.
முந்தி நாங்கள் இடியப்பம் அவிக்கிறதே இல்லைன்னு பயம்.
ம், இடியப்பமும் அதான் புழைச்சிருமோ புழைச்சிருமோண்டு. ஆனால் இப்போ நான் அந்த மாவின் புண்ணியத்தால் இடியப்பம் வைக்கிறேன். எங்கம்மாக்கு என்ன சாப்பாடு அப்போ இன்றைக்கு? எங்கம்மா ஆ தெரியாதோ?
தெரியும்.
எங்கம்மாவுக்கு வந்து இடியப்பம் இடியப்பமும் அவ சாம்பார் சாப்பிட மாட்டான். அவாக்கு வந்து நாங்கள் முட்டை பொரிச்சு கொடுப்போம்.
சம்பல் அடிக்க
முட்டை சம்பல் ஒடிச்சு தரேன் அம்மாவுக்கு. இந்த வெயிலத்துக்கு என் சம்பலை எப்படி வருது அம்மாவை என்ன என்ன இந்த பேராட்ட பொண்ணு தெரியல. என்ன அம்மா
அம்மாவுக்கு முதல்ல தெரியும், இப்ப எப்படி தெரியுது?
பார்த்தீங்களா? அம்மாவுக்கு முதல் தெரியும், அம்மாவுக்கு என்னன்னு தெரியுமா? அம்மா பழகிட்டேன்னா நேற்று எஞ்சம்மாவுக்கு நேசருக்கு நான் என்ன செய்து கொடுத்தனாண்டா இடியப்பம் கொத்து செய்து கொடுத்தேன் என்னம்மா. ஆனால் எஞ்சம்மா என்ன செய்தது தெரியுமா? நல்ல உள்ள அப்படியா அந்த இடியப்பம் கொத்த கொண்டு தெரியாது. ஏஞ்சம்மா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்கு.
ம் என்ன சொல்ற?
பெரியம்மா சுக்குண்ட பெரியம்மா உனக்கு நியூட்ரலாக கொடுத்து விட்டா.
ம் ஓ
எங்கே அளவாக விட்டுலா?
அப்போ அதானே அப்போ அப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லி வந்தேன்.
தெரியல
நான் நேற்றையா இருந்து வரைக்கல
சொல்லி கொடுத்துருந்தேன். ஆ அது அப்பா உனக்கு பேசி வாங்கி தந்ததில்ல சர்ப்ரைஸ். இது அப்பாவுக்கே தெரியாது. காலம் பேப்பா அவனுக்கு தந்துட்டு போனான். அவன் உண்மையாக நல்ல சொஃப்டான மாவு தான் நெஞ்சு நல்லா புரியுது. ஏஞ்சம்மா இன்னும் தம்பி குட்டியை பார்க்கலண்ணா
நான் பார்த்துட்டேன். தலைமுடி வெட்டவே இல்லை. நீங்க இல்லை.
வட்டி இருக்கம்மா அது காணாதோ அப்போ அப்படி ஏஞ்சம்மா நடுவே கள்ளி பூனை வீட்டில் இருக்கிறா கள்ளி.
இது பெரிய அம்மா இருக்கு.
என்னம்மா கரண்டியால் எடுக்கணும் என்னம்மா பிள்ளைக்கு வேணாக்கும்.
ஆ, இது எதுவாகும்? அப்ப அப்பாவுக்கு
அப்பா கொடுக்கக்கூடாது, அப்பா இனிப்பு சாப்பிடக்கூடாது.
இது பெரிய
நான் இனிப்பு கொடுக்கக்கூடாது வச வசந்துக்கு சொல்ல ஏஞ்சம்மா என்ன செய்த நேற்று அம்மா அம்மா கிட்ட போயிட்டு அம்மா கண்டோஸ் கொடுக்க பொக்கெட்டுக்கா வச்சு கொண்டு வந்துட்டு வசந்துக்கு கொண்டு வந்து குடிக்குது. அம்மாவுக்கு தெரியாமல் இருந்து அங்கே சாப்பிடுங்கோவா. எப்படி கள்ள குணத்தை
அதான் பொம்பளை பிள்ளைகள பாசம் பண்ணுறது.
இருந்தாலும் அது அப்படியே ரெண்டையும் பொத்தி கொண்டு வருது பொக்கெட்டுக்கா வச்சு. எனக்கே தெரியாது.
அது உங்களை தெரியாதான் தருவா.
அதான் சொல்றேன், எனக்கு தான் தெரியாம தான் நான் கண்டுட்டேன் இல்லை கொடுக்கே.
எண்ணி நாளைக்கும் கொடுப்பேன், நாளைக்கும் கொடுப்பேன்.
என்னங்க நாளைக்கும் கொடுப்பீங்களா? அப்பா அப்பா ஆஸ்பத்திரியில் போயிருக்கேன். சரி வசந்தா வேலைக்கு ஆஸ்பத்திரியில் போயிருக்கோம்.
அம்மா
என்ன சரி அப்புறம் எல்லா அடியப்பத்தையும் அப்படி புளிப்போம் என்ன
வேணாம். ஏன்னா அதுக்குள்ள மாவே வைக்கல.
வச்சுட்டேன். நாங்கள் இப்போ சாம்பாருக்கு வந்து முதல்ல பருப்பு வந்து அவிய போட்டுட்டோமே நம்ம.
ஆ
இப்போ அம்மா அங்கே போய் வந்தவான்னு பார்த்தீங்கன்னா கிரந்தி எண்ணெய் வாங்கிட்டு வந்தவா. பிள்ளைக்கு தெரிய வாங்கியாச்சே.
ஆ ஆ
என்ன இல்லை காப்பத்தால்
நானூறுரூவா.
நானூறுரூவாவாம்மா பாதி.
ம் ஓ நான் நான்
என்ன காப்பத்தால் பாதி நானூறுரூவா. அந்த இங்கே வந்து குழந்தை பிறந்தாக்கள் குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு வந்து ஒரு மூன்று வயசு மட்டும் அந்த கிரந்தி எண்ணெய் வந்து பாவிக்கிறது. இப்போ எங்கள் அம்மாவுக்கும் அப்படி தான் பாவிக்கிறது, தம்பி குட்டிக்கும் உங்களோட குட்டிக்கும் தான் அப்படி தான், பேர குட்டிக்கு என்ன அந்த எல்லாருமே வந்து கிரந்தி எண்ணெய் பாவிக்கிறேன் நல்ல மண்ணு சொல்லி கிரந்தி எண்ணெய் பாவிக்கலாம்னு அம்மா போய் வாங்கிட்டு வந்துருக்கோம்.
ஆ ஆ ஆ
இப்போ வந்து பருப்பு அவிய போட்டுட்டோம்.
ம் ம் ம்
அதுக்குள்ளே வந்து எல்லா மிளகறியும் கொட்டி அவிய விட போகிறோம். பச்சை மிளகாய் வந்து கடைசியாத்தான் தம்பிக்கு எடுத்து போட்டு தான் போடலாம்.
ம்
இப்போ வந்து கத்தரிக்காய் தக்காளி பழம் எல்லாம் போட்டு அவிய விடுவோமே நம்ம.
ம் தண்ணியும் கொஞ்சம் கூட வரணும்.
இல்லை இவ்வளோ அவிஞ்ச பால் இருக்கு, பால் தானே தக்காளி பழத்தை அப்படி போடுவோம்.
ஆ ஆ சரி சரி. ரைட் ரைட்.
இதை வந்து வெங்காயத்தை அவிய போட்டு விடுவோம்.
ம்
தாழ்த்து கொண்டு நீ நேரம் மிச்சம் ஏன்னாம்மா
சு ஆ
என்ன கட்ட வேலை
வேலையா டைம் இல்லை டைம் இல்லை.
டைம் இல்லை டைம் இல்லை.
ஆ ஆ இந்தா இதான்.
பார்த்தீங்களா? இப்போ இது இப்போ பார்த்தீங்கன்னா இல்லை வேணாம் அப்படி தான். இப்போ பருப்பு, கத்தரிக்காய், தக்காளி பழம், வெங்காயம் எல்லாம் போட்டாச்சு.
மூடி மூடி விடு மூடி விடு.
பாருங்க உப்பு போடுறோம்.
உப்பு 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 மூடி விடணும்.
ஓ மூடி விடுவோம். உப்பையும் வந்து தேவையான அளவு போடுவோம். நம்ம சுடுமோ சுடுமோன்னு ஆ தொட்டு பாருங்க தண்ணி.
ம் முன்ன சுடாது. ஆளை ஆளை பேர.
இப்போ நாங்கள் தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு இப்போ மூடி விட்டு அவிய விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பால் தூள் எல்லாம் போடுவோம்.
ம்
என்ன அங்கே கொண்டு போகிறீங்களோ?
ம் தள்ளுகையில் நிற்கிது, தள்ளு போட்டுது.
அட அட அதான்.
ம்
அப்போ இதால் வந்து மூடி விடுவோம்.
மூடி அவிப்போம். ம்
ஓகே, எங்கடா சாம்பார் நல்லா மசிஞ்சு வந்துட்டேன். அம்மா கிட்ட தண்ணி காணாங்க பார்த்தீங்களா?
ஆ ஆ ஆ ஆ காணும் காணும்.
என்ன வந்துட்டேன் காட்டுங்க சார்.
ம் ம்
நேரம் என்ன வந்துட்டேன். அப்படி எப்படி வடியா இருக்குன்னு பார்த்தீங்களா?
அப்படி வடிவ. ஆ ம் ம் ஆளை பாரு, ஆளை பாருண்டைக்கு.
என்னமே கிடைக்க. ஆனால் யாரில் வேறு
அவாக்கு பெரிய எண்ணமே அங்கே.
ஆ என்ன உலக அழகிய நினைப்பு.
ஆ அதுதான் என்ன செய்வோம்? என்ன இது என்ன பாலா?
ஆ முதல்பா
கபிப்பா
என்ன பால்?
முதல்பா
கபிப்பா
முதல் பால், அதாவது வந்து தேங்காய் பால்.
எல்லாம் சேர்த்து.
வடிவா பார்த்தீங்களா? ஊற்றேக்கு
ம்
சாம்பார் கொஞ்சம் கூட இருந்தால் தான் இடியப்பத்துக்கு
பொரண பொரண கணக்கா விடண கண ஏன் போட
அவியோடும் இல்லை மிளகறி. அப்போ தான் டேஸ்ட்டாக. சாம்பார் கணக்கை விட்டு தான் இடியப்பம் குழச்சி குழச்சி சாப்பிடுவோம்.
ரைட்.
எப்படி ஏன்னா அது வாங்க தெரியாது உண்டு.
குழச்சி குழச்சி சாப்பிடும்.
குழச்சி குழச்சி சாப்பிட போகிறாங்க. இதுக்கு வந்து நாங்கள் கொடுக்காமலே போடுவோமே அம்மா.
அம்மா உங்களுக்கு உண்மையை சொல்லுங்க, உங்களுக்கு இடியப்பம் அவிக்க தெரியுமோ?
அதுதான்
அவ ஒன்றுமே செய்ய தெரியும் அம்மா கேட்பேன் பம்பரா.
இல்லை இடியப்பம் இடியப்பமோ தெரியும் தெரியும்.
அம்மா என்ன ஆ இல்லை வா என்ன கிட்ட என்னண்டு என்னடா
அங்கே போய் பழகினது இடியப்பம் இடியப்பம் தெரியும்.
இடியப்பம் தெரியும் எல்லாருக்கும், அவிக்க தெரியுமோ?
அவங்க தெரியும். அந்த என்ன இளஞ்சி விட்டுறது தண்ணியில் குழைச்சு புளி.
என்ன ஆ எப்படி கள்ளி போய் சொல்றான்.
இப்போ நீங்கள் அப்படி சொன்னீங்க.
எப்படி யாருக்கு தெரியும்? அவன் விஜயனுக்கு என்ன சமைச்சு கொடுக்குற?
இந்த பெரிய இந்த ஒரு ஆள் இருந்தா விழும்.
அம்மா பேச மாட்டாரு அப்ப. ஏ
அவர் வேற வேறத்துக்கு இறுக்கி போட்டு கிடந்துருவார் என்ன? அவர் போய் போதையில் கிடந்துருவார்.
நீங்க என்ன கூடுதலா சாப்பாடு செய்து கொடுப்பீங்க?
அவரை புட்டு தானே விருப்பம், சோறு.
அதுவும் கூட விட்டுல இருப்போம். அப்ப மகனுக்கு விருப்பம் உங்களோட விட்டு சாப்பிடு.
அவன் இல்லை
உங்க வேற நான் வடிவா சின்ன டீச்சர்லாம் வச்சிருந்தா கொத்தி வடிவா வைக்கலாம் தானே. என்ன அவசரமா பார்த்தீங்கல்ல.
அவசரம்
வேற என்ன சாப்பாடு செய்வீங்க கூட?
சோறு கறி
ம் என்ன கறி கூட நல்லா காய்ச்சுவீங்க?
வச்சுக்க.
ரொச்சு கறி வச்சுவீங்களா? சு
அப்போ விஜயனுக்கு என்ன கறி கூட காய்ச்சி கொடுக்குற நீங்கள்?
மீன் மீன் மீன்
மீன்.
மீனை விருப்பம்.
ஆ மீன் கறி மரக்கறி சொல்றேன் நான் என்னதான் ஆ நீங்க
ஆ நீங்கள் நீங்களே மிளகாய் சாப்பிட்ற குறை குறை இங்க மிளகறி நம்ம இப்படி இருக்குமோ இருக்கா? இப்படி என்ன மிளகறினா அஞ்சாறு மரக்கறி இருக்கணுமே நம்ம. அப்படின்னா கொஞ்சம் சாப்பிடலாமே. அப்போ அம்மாவுக்கு முடியப்பம் சாப்பாடு இருக்கும் மதியத்தை லைட்டான சாப்பாடு என்ன வடிவாக சாப்பிட்டுட்டு வர விட்ட வேலைக்கு போகலாம்.
ஓ இருக்கும் மணி மணி உஷாரான மக்கள் அவங்க என்ன
ஒரு நாளைக்கு அம்மா எத்தனை விட்ட வேலைக்கு போகிற நீங்களம்மா?
ரெண்டு மூன்று அஞ்சு அஞ்சாறு
கடைசியாக எங்கடா விட்டாரா நீ கடைசியாக எங்கடா விட்டாரா நிற்க போறீர்கள்?
அஞ்சாறு ஓடி ஓடி தானே உழைக்கத்தானே வேணுமே.
அப்
அதுக்கெல்லாம் உங்களோட உடம்பே கவனிக்கணும். உண்மையாவே பாவம் தெரியுமா அம்மா வந்து.
அதுதான் அப்படியே இவ்வளோ வில்லங்கம் இல்லையே அவ்வளோத்துல நீங்கள் கஷ்டப்படணும் உண்டு.
அதுதான் பாவம் இந்த மாதிரி பொம்பளையா இருந்தோண்டு இவ்வளோ வேலை எனக்கு சரியான பாவமா இருக்குப்பா.
அப்போ பாட்டு நியாயமான காசு இருக்குமே என்ன?
அப்போ கடவுளுக்காக தான் வேற ஒன்றும்
ஆ கிடாக்கு ஆ கிடாக்கு வைக்க
இன்னும் ஒரு ஆறு வீட்டு அம்மா வேலைக்கு போறாங்க தெரியுமா? எல்லா வீட்டையும் போய் கூடுதலாக முத்தங்கள் கூட்ட போவா. என்ன பாவம் மற்ற கோயில்களுக்கு ஆறு வீட்டையே விட்டு அப்புறம் கோயிலுகளுக்கு போறவா முத்தங்கள் கூட்டுறதுக்கு.
ஆ அதான்
கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அம்மா பாவா உண்மையாவே.
சரி இவ ரெஸ்ட் எடுக்க மாட்டா. சில பேர் சில பேர் வந்து என்னென்னு சொல்ல உழைக்கணும் உழைக்கணும்னு ஓடி தெரியாது அந்த வகையில வா.
இவ ஓ இவ அந்த ரத்தம் தான்.
ஆ
இவ அப்பா அந்த ரத்தம் முதல் அப்பா இருந்த மாதிரி.
அப்பா உழைக்கிறவரு முதல்
இப்போ இல்லை, இப்போ முதல் முதல் செய்தார், இப்போ எல்லாம் இதண்டியாச்சு.
ஓடி ஓடி உழைப்பாரு.
ஓ அதான் உங்களை மாதிரியப்பா கருப்பு சும்மான அம்மா உண்மையா வந்து ஏன் அண்ணா இப்படி வேலைக்கு போறீங்கன்னு கேட்டால் சொல்லுவா, வீட்டே இருந்து என்ன செய்கிறது, வேலைக்கு போனால் கொஞ்சம் மனசு கொஞ்சம் இதாக இருக்கும்.
உழைக்கிற நேரம் உழைக்கும்.
மற்ற உழைக்கிற நேரம் உழைச்சி தான் கொஞ்சம் இருந்தாலும் சேமிக்கணும் மாமா. ஆனால் ஒரு சேமிப்பும் இது வரையும் இல்லை. நான்
ஒரு சோமிப்புமே இல்லை.
உண்மைதான். ஆனால் உண்மை
அப்போ என்ன சரி உழைக்கிற காசை?
உழைச்சு உழைக்க என்ன வேண்டி இதை வேண்டி என்ன
இல்லை வந்து மற்ற பேரை குட்டி கண்டைக்கும் பார்த்தேன் கதிரைகள் இந்த கண்ணுகள் அப்படி இப்படி பேரை குட்டிகளுக்கு செலவழிக்கிற.
கதிர
மற்ற மகன் வந்து கல்யாணம் கட்டிட்டு நம்ம மற்ற இவாண்ட வேலையில தான் நம்ம பிள்ளைக்கு வந்து நகைகள் எல்லாம் செய்து கொடுத்தவா நான் அந்த கட்சி என்ன அது இதாண்டு.
ஆ முட்டைகள் நேற்று முட்டை. ம் ம்
அப்போ பாவமா வாழை என்றளவு வேலை செய்து தன்னை குடும்பத்தை அப்படியே பார்க்குறான்.
ம் ம்
ஏன்னா பாராட்டணும் அம்மா உண்மையாக பாராட்டணும். அவரும் ஒரு இது இல்லாத ஆளாக இருந்தோண்டு அம்மா உலகத்தில் செய்கிறாங்க. நம்ம மோத்த காட்டுக்கு அம்மா சிரிக்க போகிறதா இருக்கும்
ஆனால் எல்லாரும் ஆனால் எல்லாரும் உழைச்சி உழைச்சி ஓடா தேவினமான அம்மா மட்டும்
குண்டா வாரம்
முழு இங்கே வந்தால் மொத்தம் இன்னும் அந்த காலம் சொன்ன நல்ல மொத்தமாக வந்துட்டு
நல்லதானே. அப்பதான் இன்னும் உஷாரா இன்னும் கொஞ்சம் வீட்டை வேலை போவீங்க தானே.
அப்படி.
ஓகே, இப்போ வந்து சாம்பார் வந்து கொஞ்சம் அவிஞ்சு கொண்டு இருக்குது.
ஆ ஆ
சொதி மாதிரி இருக்கேன் நம்ம. இப்போ நாங்கள் இதுக்கு வந்து தூள் கொஞ்சம் போட போகிறோம்.
தூள்
தூள் கொஞ்சம் கணக்கான கொஞ்சம் தூளாக போடுவோம். இந்த சாம்பாருக்கு அவ்வளோ தூள் போடக்கூடாது.
ஆ லைட்டு ஆ ஆ ஆ லைட்டு காணும் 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 சொல்லி சொல்லி காட்டுங்க.
கொஞ்சம் துளண்டு ஓட்டு ஓட்டுறீங்க.
ஆ
இல்லை அது அவ்வளோத்துக்கு நிறக்காது. ரெண்டு கணக்கு அப்படி போடுவோம். என்னண்டா பழப்புளி வெட்டணும். இது என்ன பேருமா?
தக்காளி பழம்.
தக்காளி பழம் போட்டால் தானே பாக புளி வந்து புளிக்கும்.
இப்போ வந்து இப்படி கிளறணும், டுக்கு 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 டுக்குன்னு கிளறணும்.
ம்
வேணாமா?
ம்
இந்த ஒரு அருமையான சாம்பாரும் அப்படியே நாங்கள் அங்காள் இடிக்கப்பா மற்ற மிளகாய் பிடிக்க போகிறோம்.
அருமையான இடியப்பம். ம்
மற்றதான் இன்றைக்கு சாப்பாடு.
ம்
இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அப்படியே மூடி கொஞ்சம் நேரம் அவிய விடுவோம்.
ம்.
இடியப்பமும் சாம்பாரும் வந்து ரெடி. இது என்ன? ஆ, இடியப்பம் பார்த்தீங்களா? இந்த இவ்வளோ இடியப்பம், இவ்வளோ இடியப்பம். யார் யாருக்கு? எங்களுக்கும் அந்த அம்மாவுக்கும் தான் அந்த சாப்பாடு மதியத்தோட. அம்மா வந்து இப்போ தம்பியை வச்சிருக்கிறா.
நல்லா இருக்கு எடுத்து போட.
ஒளிம்பிட்டேன். நல்லா இருக்கு, நல்லா இடியப்பம் புளிவீங்களா தெரியுமா? உண்மையாக பாராட்டுவோம், நல்லா புளி இருக்குங்க இங்கே. சூப்பர், உண்மையாக நல்லா இருக்கு. இந்த வா அங்கால மிளகாயும் பொரிச்சு வச்சிருக்கிறேன். சாம்பாரோட வந்து சாப்பிடுவோம். ஸோ கொண்டு ரெண்டு வருது. நல்லா அவங்க ரொம்ப இடியப்பம் வந்துட்டு நான் நல்லாம்மா புளியுதுமா. இந்தா நல்லா அவங்க நல்லா இடியப்பம் வைக்கும் தெரியுமா? என்னையும் கூட வைக்கும். என்ன எந்த இடியப்பம் கொஞ்சம் இதாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இதாக இருக்கு. அப்படியே வருது. ம் பார்த்தீங்களா எவ்வளோ இடியப்பம் பாருங்கோ. பார்த்தீங்களா நிறைய இடியப்பம் வந்துச்சு.
ஈஸியான உணவு என்ன?
ஈஸியான ஒரு உணவு. டக்குன்னு வந்து இடியப்பத்தை தயார் செய்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்ன சாம்பார். இங்கே மிளகா பொரியலை காட்டுவோம். சாம்பாருக்கு புளி துண்டு இருக்கும் பார்த்தீங்களா? இது மிளகா பொரியல்
இது என்ன குழல் புட்டுக்கும் சாம்பாருக்கும் மிளகா பொரியல் வரல இதில்
மணியாக இருக்கும். குழல் புட்டு உமா உப்பு அவிச்சு தெரியுமா? அவிக்கிறதே இல்லை. நாங்கள் ஒரு நாள் வாங்கணும் குழல் புட்டு மூடி.
அவிப்போம் நாங்கள்.
இந்தா ஆ கம கம சாம்பார் பார்த்தீங்களா? இதுக்கு வந்து தாளிச்சு போடலாம். ஒரு அம்மா சொன்னாங்க, நீங்கள் டெய்லி வந்து தாளிச்சு எல்லா சாப்பாட்டுக்கும் எடுக்காதீங்கோ, உடம்புக்கு அது கூடாதுங்க. அப்போ சரி. ஆனால் உண்மையாகவே சாம்பார் இந்த அவிச்சு காய்ச்சிட்டு நல்ல ஒரு வாசமும் நல்ல ஒரு இதாக இருக்கும். உண்மையாக நல்லா இருக்கு.
தம்பி இந்த சத்தத்தை பார்த்தீங்களா?
தம்பி இந்த காலத்துல தம்பி வந்து அம்மா வச்சிருக்கிறா, கொஞ்சம் வச்சுக்க சொல்லி விட்டேனா. இந்த பார்த்தீங்கன்னா சாம்பார் ரெடி. சரி, அப்புறம் வந்து எங்களோட இடியப்பம் ரெடி. கடையில் நான் உங்களுக்கு தெரியுமா? அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களோட மிளகாய் பொரியல் வந்து ரெடி. கலாலண்ட மிளகாய் பொரியல். இன்றைக்கு மதியம் வந்து இவ்வளோ தான் சாப்பாடு. மற்றது இப்போ இங்கே வந்து என்ன கிச்சனுக்கு அந்த கலண்டர் இருக்காண்டா இந்த பார்த்தீங்கன்னா இந்த கிச்சனுக்கு வந்து மாவுகள் வந்து கலட்டி இருக்கிறோம். என்ன ஏன் கலட்டி இருக்கிறோம்?
அது வந்து முதல் அந்த பழைய சிவர்றானே அதில் மாவுல ஓட்டினது பெருசாக புடிவடையில்
அந்த பிடிபட எல்லாமே அந்த அண்ணால வந்து பிள்ளை இல்லை. என்னடா அவர் பாருங்க இங்கே இதெல்லாம் ஒட்டி இருக்கிறார், நல்லா ஒட்டி இருக்கிறார். இது வந்து முதல் நாங்கள் பாவிச்சது போகக்கூடாது. ஏன்னா இது வந்து என் அம்மா வந்து சமைக்க இதில் அடுப்பு கட்டி இது வந்து போகக்கூடாதுன்னா தெரியும் நான் உங்களுக்கு கண்ணம் கருப்பாக இருந்தது.
கருப்பு
அப்போ என்ன செய்யறேன்னா அவர் சொல்லி அவர் வைக்க சொன்னவர் நான் இதுக்கும் கலரை பார்க்க மாட்டேன். மற்றது நாங்கள் அந்த வாங்கி கொடுத்த அந்த இதுவும் கொஞ்சம் சரியில்லையாண்ட மாதிரி. என்னது
என்னது சீமியந்தம்.
மாவு ஓட்டுறது சீமேந்தர் சொன்னார். அப்போ சரி, அந்த அண்ணா தான் வந்து எல்லாமே முதல் நாள் வந்து கலட்டினவர் என்ன எல்லாம் கலட்டி பின்னுக்கு இது வச்சிருக்கிறார். வந்து ஒரு நாளைக்கு கொட்டி தரலாம்னு சொல்லி இருக்கிறார். அதான் உங்களுக்கு பார்க்க இப்படி இருக்கும். எனக்கு கேட்பீங்களான அதுக்காக நான் வேலைக்கே அதை வந்து சொல்லிட்டேன். ஓகே, இந்த வீடியோ பற்றி இந்த ஓகே இந்த இதோட எங்களோட வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றி கருத்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அங்கே வரும் காக்கிறது ரெண்டு பேரையும். இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோ சந்திக்கிறோம். பாய்.